நம்ம ஒவ்வொரு நாளும் உபவாசம் என்கிற ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டே வரோம். முதலாவது நாள் என்ன உபவாச ஜெபத்தை குறித்து வசனம் சொன்னோம்? வசனம் சொல்ல முடியுமா? எஸ்தர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தரும் மொர்தெகாயும் யூத ஜனங்களும் தாதிமார்களும் சேர்ந்து உபவாசம் பண்ணி யூதருடைய ஆமென் வாழ்க்கையில வர இருக்கிற தீமைகளை ஆண்டவரிடத்தில் சொன்னார்கள். அவர்களை ஆண்டவர் எல்லாரையும் கொலை செய்யப்படுகிற நாளுக்கு காரணமாய் நியமித்த ஆமென் அந்த நாளை மாற்றி யாரெல்லாம் இந்த நாளில யூதர்களை கொண்டு அழித்து விடலாம் என்று சத்துருக்களாய் நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அந்த சத்துருக்களை யூதர்களை அழிக்கும்படியாய் கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணினார். அந்த 3 நாள் உபவாசம் காரியத்தை தலைகீழாய் மாற்றிவிட்டது. அதனால உபவாசம் காரியங்களை என்ன செய்யும்? மாறுதலாய் முடிய பண்ணும். ஆமென். இரண்டாவது நாள் என்ன பார்த்தோம்? மறுரூபமாகும் உபவாசம். யாத்திராகம புஸ்தகத்துல மோசே மலையின் மேல் ஏறி அவர் ஜெபித்து கீழே வரும்போது 34ஆம் அதிகாரம் 34:30 யாத்திராகம புஸ்தகத்துல சொல்லப்படுது, அவருடைய முகம் மகா வல்லமையினால பிரகாசித்திருந்தது. அந்த முகத்தை பார்க்க கூடாம முடியாம இருந்தது. அப்ப தேவனோடு உபவாசம் பண்ணி ஒரு தேவப்பிள்ளை உறவாடுகிற போது, ஜெபங்களிலே காத்திருக்கும் போது, தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளும் போது அவருடைய முகங்களை தேவனுடைய முகத்தை பார்த்து பார்த்து அவருடைய பேர் ஒளியில நம்ம மேல படும்போது அந்த பிரகாசத்தை இந்த உலகத்துல வரும்போது ஜனங்களும் பிரகாசத்தை பார்க்க முடியும். எழுத்தின்படியே, ஆவியின்படி கிடையாது. மோசேயுடைய முகத்தில் உள்ள பிரகாசத்தை எழுத்தின்படியே பார்த்தாங்க. ரெண்டாவது நாள் உபவாசத்துல பார்த்தோம். உபவாசம் ஜெபம் என்பது நம்மை மறுரூபமாக்கும் என்று பார்த்தோம். மூன்றாவது நாள் சிறையிருப்பை மாற்றும் உபவாசம். தானியேல் புஸ்தகத்துல 9ஆம் அதிகாரத்தில் 1, 2, 3 வசனங்களில் பார்க்கும்போது சிறையிருப்பை மாற்றுவதற்காக எரேமியா தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையினால 70 ஆண்டு காலம் தீரும்போது யூத ஜனங்கள் பாபிலோனை விட்டு மறுபடியும் புறப்பட்டு எங்கே வருவார்கள்? எருசலேமுக்கு போக வேண்டும் என்பதை தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகங்களை வாசிக்கும் போது அறிந்து அந்த சிறையிருப்புக்காக பாவத்தை அறிக்கையிட்டு, நாங்கள் பாவம் செய்தோம், எங்களை மன்னியும், மறுபடியும் இந்த சிறையிருப்பிலிருந்து எங்களை கொண்டு போய் எங்களை தேசத்துல சேரும் என்று சொல்லி 7 முறை பாவம் அறிக்கையிட்டார். 9ஆம் அதிகாரத்துல மாத்திரம் தானியேல் புஸ்தகத்துல. அல்லேலூயா.
நீங்க தான் எழுதி வச்சிருக்கிறீங்க, நான் அதை பார்க்காம தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். உண்மைதானா, கரெக்டாக தான் இருக்குதான்னு தெரியல எனக்கு. கரெக்டு தானே? அதானே, அதை விசுவாசிப்போம். 9ஆம் அதிகாரத்தில் நீங்கள் முழுமையாக வாசிக்கும் போது 9 முறை பாவம் செய்தோம் மன்னியும், பாவங்களை மன்னியும், பாவங்களை மன்னியும். தானியேல் குற்றமற்றவன் தான், நீதிமான் தான், பரிசுத்தவான் தான், ஒரு குற்றமும் மாசம் அவனிடத்துல காணப்பட முடியவில்லை தான். ஆனால் அவன் தன்னை தாழ்த்தி பாவிகளோடு கூட இணைத்து கொண்டு, தேவகுமாரன் எப்படி பாவிகள் பட்சமா வந்தார் அதுபோல பாவம் செய்த மக்களுக்காக அவர் சிறையிருப்பிலிருந்து விடுதலை ஆகணும், தேவ ஜனங்கள் விடுவிக்கப்படணும்னு சொல்லி அவர் என்ன செய்தார்? சிறையிருப்பை மாறி போகட்டும் ஆண்டவரே அப்படின்னு தானியேல் ஜெபம் பண்ணினாரு. அப்போ மூன்றாவது நாள் ஜெபத்தை பார்த்தோம். நான்காவது நாள் என்ன உபவாச ஜெபத்துல போய் பார்த்தோம். பிசாசுடைய தந்திரங்களை எல்லாம் ஆமென் அகற்றும் உபவாசம். மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 1-12 வசனம் வரைக்கும் அது பார்த்தோம். சாத்தானுடைய தந்திரங்களை அகற்றும், சாத்தானுடைய அரண்களை அகற்றும், சாத்தானுடைய எல்லா திட்டங்களையும் அகற்றுகிற உபவாசம். இயேசுவானவர் ஆமென் உபவாசம் பண்ணி வந்தபோது அந்த 4ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துக்கு முந்தின வசனத்துல பார்க்கிறோம். கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் கலிலேயாவிலும் யூதேயாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு கிழக்கு பகுதியிலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து இயேசுவுக்கு பின் சென்றாங்க. எத்தனை? முழு தேசத்தினுடைய எல்லா ரீஜனையும் இணைக்கும்படி இயேசு நடந்து போனார் பூமியில. அத்தனை ஜனங்களும் பின்னால போனாங்க. அந்த உபவாச ஜெபம் ஒரு தெய்வீக வல்லமையை, அற்புதத்தை, அடையாளத்தை கொண்டு வர பிசாசுடைய கிரியைகளை எல்லாம் அகற்றக்கூடிய உபவாசமாக இயேசு 40 நாள் உபவாசம் பண்ணினார். இன்னைக்கு சில சபைகள் உபவாச ஜெபத்தை அற்பமா என்றாங்க. சில சபை உபவாச ஜெபம் என்பதே இருக்குதான்னு தெரியாத அளவுக்கு போய் கொண்டிருக்குது. சில விசுவாசிகளுக்கு உபவாச ஜெபம் பண்ணணுமான்னு கேள்வி இருக்குது. சிலருக்கு உபவாச ஜெபம்னாவே கசப்பா இருக்குது. சில ஜனங்களுக்கு உபவாசத்தை பத்தி சொன்னாவே இது என்ன பட்டினி கிடந்தெல்லாம் ஜெபிக்கணுமா, இயேசு தான் நமக்காக பாடுபட்டுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். துருபதேசங்கள் நிறைய பெருகிருச்சு. இரவு ஜெபம் வேண்டாம், உபவாச ஜெபம் வேண்டாம், காத்திருப்பு ஜெபம் வேண்டாம், அந்நிய பாஷை வேண்டாம், ஆவியின் வரங்கள் வேண்டாம், இயேசு சிலுவையில மரிச்சிட்டாரு, ஆண்டவரே பாவத்தை பண்ணினா அப்படியே பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லுகிற காலத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க. அவ்வளவு சோம்பேறிகளை சபைகளில் அநேக துருபதேசக்காரர்கள், கள்ள போதகர்கள் அநேக மக்களை எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. நாம் உபதேசத்தை சத்தியத்தை அறிந்தவர்களாய் வாழ்வது மிக மிக முக்கியமானது கடைசி காலத்தில். அப்போ ஐந்தாவது நாளுக்கு வருவோம். ஐந்தாவது நாள் என்ன உபவாசம்? 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களை நம்ம படிக்கும்போது பகைவரை மேற்கொள்ளும் உபவாசம். பகைவரை அப்புறம் பயமுறுத்தலை மேற்கொள்ளும் உபவாசம். ஆமென். பயமுறுத்தலை மாற்றும், பகைவரை மாற்றும். அல்லேலூயா. ஆமா, யூத ஜனங்களுக்கு விரோதமாக அம்மோன், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் மூன்று கூட்டத்தார் எழும்பி வந்தபோது அந்த மூன்று கூட்டத்து ஜனங்களுக்கு முன்பதாக எதிராய் வருகிறார்கள் என்று யோசபாத் கேள்விப்பட்டு உடனே யூதாவெங்கும் உபவாசத்தை கூறி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண உட்கார்ந்தாங்க. இந்த கூட்டத்துக்கு முன்பதாக நாங்கள் எப்படி என்ன செய்ய முடியும் என்று சொல்லி ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவருடைய வல்லமை தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசினார். நீங்க துதி மட்டும் செய்யுங்க, ஆராதனை மட்டும் செய்யுங்க, கர்த்தருக்குள்ள திடமனதா மட்டும் இருங்க, கர்த்தர் இந்த யுத்தத்தை நடப்பிப்பார், ஜெயம் உங்களதாய் மாறும் என்று சொல்லி அப்படி அவங்க சொல்லி ஜெபித்து துதி செய்து ஆராதனை செய்ய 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 ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கையை ஆண்டவர் ஓங்க பண்ணினார். ஒருவரை ஒருவர் வெட்டுண்டு விழுந்து சகல ஜனங்களும் எதிரிகள் அத்தனை பேரும் அழிந்து போனார்கள். அப்போ தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் பலமாய் கூட்டம் வருகிறதை கண்டு ஆமென் நம்ம பயப்படக்கூடாது. உபவாசம் பண்ணி நமக்கு மிஞ்சின காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் சில பிரச்சனை மேற்கொள்ள முடியல, சில காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, சில காரியங்கள் எங்களை கைக்கு மிஞ்சி போகுது, எங்களால் செய்ய முடியல ஆண்டவரேன்னு சொல்லி எதெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியங்களுக்காக உபவாசம் பண்ணி ஜெபித்து பழகணும். ஐந்தாவது நாள். ஆறாவது நாள் என்ன உபவாசம் பார்த்தோம்? ஏசாயா 58:7 வாசித்தோம். உகந்த உபவாசம். என்ன உபவாசம்? உகந்த உபவாசம். கர்த்தருக்கு எது சரியான உபவாசம்னு சொல்லிட்டு ஆண்டவரே சொல்லித்தரார். இஸ்ரவேல் ஜனங்கள் பண்ண உபவாச ஜெபத்தெல்லாம் பார்த்தாரு, இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னார். 3 முதல் 5 வசனங்களை சொன்னாரு. இஷ்டம் போல உபவாசம் பண்றீங்க, வேலைக்கும் போறீங்க, மனதில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் நிறைவேற்றுறீங்க, இச்சையின்படியெல்லாம் செய்றீங்க, பாவங்களை விட்டு ஓய மாட்டேன்றீங்க, ஆனா தலையில சாம்பலை போட்டுக்கிறீங்க, துக்க வஸ்திரத்தை உடுத்திக் கொள்றீங்க, சாம்பல்ல உட்காந்துட்டு ஐயோ ஐயோன்னு கூப்பிடுறீங்க. மனதை மாற்றுங்கப்பா. மேல இருக்கிற மேல உள்ள அந்த அலங்காரத்தை அல்ல, கர்த்தர் இருதயத்தை பார்ப்பாரு, உள்ளத்தை மாற்றுங்கன்னு சொல்லி சொன்னாரு. இதுவா எனக்கு உகந்த உபவாசம், இதுவா உபவாச நாள்னு சொல்லுவீங்க, இஷ்டம் போல பண்றீங்க, ஒரு கட்டுப்பாடு இல்லாம. உபவாசத்துக்கு ஒரு கட்டுப்பாடு வேண்டும், தேவனை தேடுகிற பயபக்தி உண்டாக வேண்டும், இப்படித்தான் தேட வேண்டும் என்று சொல்லிட்டு 6-7 வசனத்துல எப்படி உபவாசம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு. 58ஆம் அதிகாரம் ஏசாயா புஸ்தகத்துல 6வது 7வது வசனத்துல எப்படி உபவாசம் பண்ணணும்னு 6வது நாள் கற்றுக்கொண்டோம். உகந்த உபவாசம். அந்த ஜெபங்கள் அப்படி பண்ணுகிற போது, அப்படி உபவாசனம் பண்ணும் போது என்ன நடக்கும்னா, நம்முடைய வாழ்க்கையில சுகவாழ்வு துளிர்க்கும், நம்முடைய வாழ்க்கையில சிறையிருப்புகள் மாறும், நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கும், நம்முடைய வாழ்க்கையில விடுதலை உண்டாகும். நிச்சயமாய் நம்ம அப்படி ஆராதித்து உண்மையாய் கர்த்தரிடத்துல உபவாசம் பண்ணி ஜெபிக்கின்ற போது கர்த்தர் நம்முடைய நிலைமைகளை மாற்றுவார். ஆமென்.
பசி எப்படி உபவாசம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாரு. எப்படி உபவாசம் பண்ற நாள்ல நீங்க ஜெபம் பண்ணணும், என்னென்ன காரியங்களை சரிப்படுத்தணும், எது எனக்கு உகந்த உபவாசமா இருக்கும் என்பதெல்லாம் ஆண்டவர் அது கற்றுக் கொடுக்கிறார். மக்களுக்கு மனநிலையை மாத்துறாரு. ஆமென். சரிப்படுத்த சொல்றாரு உபவாச ஜெபத்துல. 6-7 வசனத்தில் அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், நுகத்தடியின் பிணைப்புகளை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும், சகல நுகத்தடிகளை உடைக்கிறதும் உடைத்து போடுகிறதும், பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், புறத்துள்ளவனை சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருந்து இருக்கிறது அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். 6வது நாள் பார்த்தோம். மக்களை சரிப்படுத்த சொல்றாரு. அப்படி உபவாசம் பண்ணாங்க, அந்த ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்பட்டது. எஸ்றா 8:23 ஆண்டவரிடத்தில் நாங்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினோம், கர்த்தர் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டார்னு எஸ்றா சொல்றாரு. அதுபோல நம்ம செய்யும் போது நம்ம ஜெபங்கள் நிச்சயம் கேட்கப்படும். ஆமென். கர்த்தர் போராட்டங்கள் நடுவில் தேவஜனங்களை இருக்க விட மாட்டார். அதனால உபவாசம் பண்ணி சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். சரி, 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கையில், எந்த ஜனத்தினாயிலும் நீதியை செய்து தேவனுக்கு பிரியமாக அவரை தேடுகிற மனிதன் இருந்தால் அவனுடைய ஜெபம் தேவனுக்கு உகந்ததா இருக்குன்னு சொல்லி சொன்னாரு. கொர்நேலியு வீட்டில் பேதுரு மூலமாய் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னாரு. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஜெபம் என்பது தேவனுக்கு உகந்த ஜெபம் என்பது, கவனிங்க, கீழ்ப்படுகிற ஆத்துமாக்களா இருந்து ஜெபிக்கணும். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும், ஆட்டுக்கடாக்கள் எண்ணத்தை பார்க்கிலும் செவி சாய்த்தலும் உத்தமம். இதுதான் உகந்தது. அப்படி சொல்லிட்டு கீழே அடுத்த வசனங்களை சொல்றாரு. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் 23, 24, 25 வசனங்களை சொல்லும்போது கீழே சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் பில்லி சூனியத்துக்கும் ஏதுவா இருக்குது. நீங்க கீழ்ப்படியாம என்ன சொன்னாலும் ஆண்டவர் சொல்ற வார்த்தையை கேட்காம கீழ்ப்படியாம போகிறீங்க. ஆனா பக்திமான்கள் என்று சபையில வந்து நீங்க ஜெபிக்கிறீங்க. ஆனா இது முரட்டாட்டம் பண்ணுவதற்கு இணையா இருக்குதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. முரட்டாட்டம் பண்ணுகிறவர்கள் ஜெபங்கள், அவபக்தி உள்ளவர்கள் ஜெபங்கள் கேட்கப்படாது. அப்ப கீழ்ப்படியணும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு. ஊழியர்கள் கடினமானது எந்த ஊழியக்காரர்களும் எந்த சபைக்கும் சொல்லித்தர மாட்டாங்க. சொல்லுவாங்களா? கடினமான நுகத்தை தோளின் மேலே யாரும் சுமத்த மாட்டாங்க. ஜெபம் பண்றது போய் கஷ்டம்னு யாரும் சொல்ல முடியுமா? ஒரு கை காலை வெட்டி அல்லது ஒரு கை வெட்டப்படுவது, ஒரு கத்தியில குத்தப்படுவது, இந்த ஊழியத்துக்கு போனா அடிக்கப்படுறோம்னா அது கஷ்டம்னு நீங்களும் நானும் கூட சொல்லலாம். ஆமென். ஜெபம் பண்றது கஷ்டம்னு ஒரு விசுவாசி சொன்னாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் எந்த பரலோகத்தை ஆயத்தப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. சோத்திரம், பிரைஸ் லார்ட். இவங்களுக்கு எந்த பரலோகத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார்னு எனக்கு புரியல. அவங்கெல்லாம் அப்போஸ்தலர்கள்லாம் தங்கள் சரீரங்களை விட்டு கொடுத்தாங்க. குத்தப்படுவதற்கு, வெட்டப்படுவதற்கு, அடிக்கப்படுவதற்கு. ஒவ்வொரு முறை இல்லை, ஒரு முறை அல்ல, ஒன்று குறைய 40 அடி. சொல்லுங்க, ஒன்று குறைய 40 அடினா எத்தனை அடி?
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, பின்னால் உள்ளவங்களும் சேர்ந்து. 1 குறைய 40னா எத்தனை அடி? 39. சவுக்குல வாங்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? 1 குறைய 40 அடியாக 5 முறை அடி வாங்கியிருக்கிறார் இயேசுவுக்காக. எத்தனை முறை? ஆனா அந்த அடிகள் எல்லாம் என்னை சுவிசேஷத்தை தடை பண்ணல. என்னை பயமுறுத்தி இத்தனை அடிகள் விழுந்தும் நான் சுவிசேஷத்தை நிறுத்த கிடையாது. நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி, அதை சொல்லும்படி, அதற்காகவே என் தேவனுடைய காரியங்களுக்காகவே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் முடிவு பரியந்தம் இதையே செய்வேன். ஆமென். இப்படித்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். அதனால இந்த காலத்துல ஜெபிக்கிறதே கஷ்டம்னு நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா இவங்களை குறித்து கர்த்தர் பரிதாபப்படுவார். கடைசி கால சபையில நம்ம இருந்து ஏமாந்து போகக்கூடாது. நம்ம கொஞ்சம் வேத வசனத்துக்கு செவி சாய்த்து ஓட வேண்டும். இன்றைக்கு 7வது நாள் ஒரு வார்த்தையை வாசித்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். இன்றைக்கு 7வது நாளாக ஒரு வார்த்தை உபவாசத்தை பற்றி ஒவ்வொரு வார்த்தை தான். இது பெரிய பிரசங்கமாக இல்லை என்றாலும் இந்த வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பித்து நம்மை உபவாச ஜெபத்துக்கு நடத்தும். மார்க்கு 9:29. மார்க்கு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசுடைய வாயிலிருந்து புறப்பட்ட உபவாசத்தை பற்றி ஒரு வார்த்தை.
அதற்கு அவர்,
அதற்கு இயேசு,
இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும்
இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி
உபவாசத்தினாலுமே மற்றொரு விதத்தினாலும்
மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது.
என்றார்.
ஆமென் என்றார் இயேசு. ஆமென். எல்லாரும் சேர்ந்து 9ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். அல்லேலூயா. அப்போ உபவாச ஜெபம்தான் சில வகையான கடினமான பிசாசுடைய ஆதிக்கங்களை மாற்றும். ஆமென். கடினமான பலவந்தம் பண்ணுகிற, ஆமென், தீமை செய்கிற வல்லமையா இருக்கிற பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கிறான். எத்தனை பேர் அதை புரிஞ்சிருக்கீங்கன்னு தெரியல. அல்லேலூயா. நிறைய வீட்டுல இன்னும் அவன் வந்து கதவை தட்டி நான் தான் பிசாசுன்னு சொல்லாம இருக்கிறதுனால அவனை நம்ப மாட்டேன்றாங்க. அல்லேலூயா. பிசாசு ஒருத்தன் இருக்கிறான். அந்த பிசாசுடைய கிரிகளை அழிக்கிறதா இயேசு வந்தாரு. ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாருன்னா, இந்த பிசாசை மேற்கொள்ளணும்னா நீங்க கொஞ்சம் உபவாசம் பண்ணணும். இந்த சம்பவங்கள் 9ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்க வீட்டுல போய் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாசிக்கிறவர்களுக்கு புரியும். ஒரு மனிதன் இயேசு 3 பேரை கூட்டிக் கொண்டு மலையின் மேல போய் ஜெபிக்க போகிறார். பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேரை. ஆனால் கீழே மற்ற 9 பேர் இருக்கிறாங்க. அப்போ இயேசு இங்கதான் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பிசாசு பிடித்த ஒரு வாலிபன், அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு வாலிபன். இப்ப பைபிள் படிக்காதீங்க, நான் சொல்றதும் புரியாது, அதுவும் புரியாது. அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.
அப்போ இயேசு இடத்துல வராங்க, இவங்க தான் சீசர் தான் இருக்கிறாங்க. அப்போ இயேசு எங்க இருக்குன்னா அவங்க மேலே போயிருக்கிறாங்க ஜெபம் பண்ண, எங்க போயிருக்கிறாங்க. அப்போ அந்த பிசாசு பிடிச்சு அலங்கழிக்கப்படுறான். இவனுக்கு பிசாசை துரத்தலைன்னா அந்த எத்தனை சீசர் இருக்கிறாங்க? 9 சீசர் இருக்கிறாங்க. எத்தனை சீசர்? அப்போஸ்தலர்கள் 9 சீசர்கள் இருக்கிறாங்க. 9 பேர் அந்த பிசாசை துரத்துறாங்க, அது போக மாட்டேங்குது. அவங்களும் ரொம்ப வெகு முயற்சி பண்றாங்க, பிசாசே போ போன்னு சொல்லி என்னென்னவோ இயேசு நாமத்தெல்லாம் சொல்றாங்க, பிசாசு போக மாட்டேங்குது. அப்ப ரொம்ப நேரம் போராடிட்டு ஐயோ இவங்களாலே முடியலையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் அவங்க தகப்பனும் பிள்ளை அந்த கூட வந்த ஜனங்களும் இருக்கிறாங்க. அங்க வந்து வேத பாரகர் கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க, வந்து பேசி கொண்டுக்கிறாங்க. இயேசு கீழே இறங்கி வர்றாரு. கீழே இறங்கி வந்து கேட்கிறாரு வேத பாரகரை, இவங்க கூட என்ன நீங்க தர்க்கம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, என்ன பேசிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. சோத்ரா, என்ன தர்க்கம் பண்றீங்கன்னு அதை பத்தி கொஞ்சம் விவாதங்களை முடிச்சுட்டு ஒருத்தன் இடையில வந்து சொல்றான், என் மகனை உங்க சீசர் இடத்துல கொண்டு வந்தா அவங்களால அந்த பிசாசை துரத்த முடியல, உம்மாகில ஏதாவது ஆகுன்னா செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்றாடி கேட்குறான். அப்போ எப்பா என்னால் ஆக வேண்டிய ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்காத, என்னால் எல்லாமே ஆகும், உனக்கு விசுவாசம் இருக்குதா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். பிரச்சனை வந்து என்னிடத்துல இல்லை, உன்னிடத்துல தான் இருக்கு. நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அப்ப தன் குறையை உணர்ந்துட்டு சொல்றான், ஆண்டவரே என் அவிசுவாசத்தை எனக்கு மன்னித்து எனக்கு விசுவாசத்தை தாருன்னு கேட்கிறான். உடனே பிசாச சொல்றாரு, இவனுக்கு எவ்வளவு நாளா அந்த பிசாசு பிடிச்சு கஷ்டப்படுறான் இயேசுவுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் கேட்கிறாரு சொல்லுங்க, ஏன் கேட்டாரு? எவ்வளவு நாளாச்சுன்னு கேட்க காரணம் என்ன? இயேசுவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனா அங்க இருக்கிற ஜனங்களுக்கு தெரியணும், அவனுக்கு தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். ஆனா சுற்றிலும் உள்ள ஜனங்களுக்கு தெரியணும். என்னது, இவ்வளவு கடினமா போராட்டங்கள் இருந்தா கூட விடுதலை உண்டு என்னிடத்துல வந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப நாளா பிரச்சனை இருக்குது, போராட்டமே மாறல அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. இது எப்படி மாறும், இந்த பிரச்சனை, இந்த வியாதி எப்படி மாறும், இந்த பிரச்சனை எப்படி மாறும்னு சொல்லி நிறைய நினைச்சிட்டு இருப்பாங்க. சிறு வயது முதலே இருக்குது ஆண்டவரேன்னு சொல்றான். அப்படின்னா பிரச்சனை இல்லை, செவிடு ஊமையுமான ஆவிய இவனை விட்டு வெளியே போ, மறுபடியும் இவனுக்குள் வராது என்று இயேசு சொன்ன உடனே அந்த ஆவி மிகவும் அலங்கழித்து அகோரமான சத்தமிட்டு அவனை கீழே செத்தவனை போல தள்ளிவிட்டு புறப்பட்டு ஓடிச்சு. அல்லேலூயா. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சீசர்கள் வந்து வீட்டுல கப்பர்நகூம் வீட்டுக்குள்ள வராங்க. இயேசு எங்க இருந்தாரு? இயேசு ஒரு கப்பர்நகூம்ல ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டு அங்கதான் அவர் தலைமை இடமாக வைத்து எங்க போனாலும் ஊழியத்தை முடிச்சுட்டு கப்பர்நகூமுக்கு தான் போவார். ஆமென். அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது சீசர்கள் தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க, ஆண்டவரே இது எங்களால ஏமா முடியல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் கேட்குற கேள்விக்கு தான் இந்த பதிலை சொல்றாரு. எப்பா, இந்த வகையான பிசாசுகளை நீங்க துரத்தணும்னா உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலுமே அன்றி இது என்ன செய்யாது. நீங்க இன்னும் உபவாசமே பண்ணல, உபவாசமே என்ன செய்யல, பண்ணல. அதனால வீடுகளில் உபவாசம் வைங்கன்னு நான் அதனால தான் சொல்றேன். உங்க வீடுகளில் நாங்களும் வரோம், நீங்க 2 பேர் வீட்டில் இருங்க, சபையெல்லாம் கூடி வந்தா வரட்டும், வரலாம் போகட்டும், பிரச்சனை இல்லை. நம்ம உபவாசம் பண்ணி வீட்டில் இருக்கிற பிசாசின் ஆவிகளை துரத்துவோம் முதல்ல. அது உங்க கண்ணுக்கு தெரியாது. ரட்சிக்கப்படாத தடையா இருக்குதா, குடும்பத்துல ஆசீர்வாதங்களை கெடுக்கிறதா, குடும்பத்துல சமாதானத்தை கெடுக்கிறதா, பாவத்தினுடைய வல்லமை மேலும் மேலும் கொண்டு வந்து போட்டுக்கொண்டே இருக்குதா, பிசாசினுடைய கிரியைகள், இது எல்லாம் மேற்கொள்ள வீடுகளிலே ஜெபங்களை வைத்து கட்டுகளை அவிழ்க்கணும். பிசாசுடைய கட்டுகளை என்ன செய்யணும்? அவிழ்க்கணும். நுகத்தடி பிசாசு வைத்து அழித்து கொண்டிருக்கிற குடும்பத்தின் மேல இருக்கிற சாப கட்டுகளை, பாவ கட்டுகளை உபவாசத்துல உடைக்கணும். அல்லேலூயா. அதனாலதான் வீடுகளில் உபவாசம் பண்ணி குடும்பமா ஜெபம் பண்ணுங்க. எங்களையும் கூப்பிடுங்க, நானும் வந்து உங்களுக்காக ஜெபம் பண்றேன். இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒரு உபவாசத்தை வைங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் அதை செவி சாய்க்கிறீங்கன்னு தெரியல. செவி சாய்க்காம இருந்தா ஆமென், உங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வளர்ச்சிகள் என்பது ஆமென் அது அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால வந்து இதை நல்ல ஆவியானவர் கொடுக்குற ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்க. லீவ் போட்டு ஒரு நாள் உட்கார்ந்து குடும்பமா ஆண்டவரிடத்துல காலையில 9 மணிலேருந்து 2 மணி 3 மணி வரைக்கும் ஆவியானவர் நடத்துற மாதிரி நடத்துங்க ஐயா. 1 மணி 2 மணிலாம் கிடையாது. இன்னைக்கு ஏசப்பா கிட்ட உட்காரணும்னு சொல்லி உட்காரணும். நிறைய குடும்பங்கள் ரட்சிப்பு உண்டாகனா நீங்க எல்லாம் குறைந்தது 3 மாசத்துக்கு ஒரு முறையாவது உபவாசம் வைக்கணும். இன்னைக்கு வரையும் நல்ல பிரசங்கம் கேட்கறீங்கள ஒழிய கீழ்ப்படிதல் வந்து, அதாவது அந்த தேவனுடைய வார்த்தையை அங்கீகரித்து செயல்படுறவங்க விரல் விட்டு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அல்லேலூயா. சொல்ல மாட்டீங்க. மீதி எல்லாம் நடக்குது. ஆனா உபவாச ஜெபத்துக்கு மட்டும்தான் அங்க இருக்கிற பிசாசு விட மாட்டான். எங்க இருக்கிற பிசாசு விட மாட்டான். நம்ம நினைச்சா கூட கொஞ்ச நாள் பொறு, இப்ப என்ன அவசரம், நான் கொஞ்ச நாள் கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றதுனால நம்ம ஆளுங்க அப்படியே கொஞ்ச நாள் அப்படியா அவன் சொல்றது தான் கரெக்டு மாதிரி தெரியுது, அதனால இயேசு சொல்றதை பிறகு பார்த்துக்கிடுவோம், கொஞ்ச நாள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி லகு உண்டாயிற்று என்று கண்ட உடனே நாளைக்கு பார்ப்போம்னு சொன்னானா பார்வோன். ஆமென். அது மாதிரி சில பிரச்சனைகளோடு வாழ்றது தான் நிறைய பேர் விரும்புறாங்க. அதனால குடும்பங்கள்ல ரட்சிப்பு வேணுமா, குடும்பங்கள்ல விடுதலை வேணுமா, மனம் திரும்பாத கணவனார் மனம் திரும்பணுமா, மனம் திரும்பாத மனைவி, மனம் திரும்பாத தகப்பன், மனம் திரும்பாத தாயார் மனம் திரும்பணுமா? அல்லேலூயா. மனம் திரும்பாத இருக்கிற பேர பிள்ளைகள், பிள்ளைகள் மனம் திரும்பணுமா? அவங்க முரட்டாட்டமா இருக்கிறாங்களா, கீழ்ப்படியாம இருக்கிறாங்களா, தேவனை தேடாம இருக்கிறாங்களா? நீங்க ஆண்டவரை தேடுங்க, கர்த்தர் அவங்களை தன்னால தேட வைப்பார். ஆனா இதுக்கு தானே வரமாட்டோம், மீதி எல்லாம் நடக்குது. எது மட்டும் தான் வரல? எங்க வீட்டுல ஒரு நாள் உபவாசம், ஐயா யாருமே வேண்டாம், நீங்க வாங்க, நாம ஜெபம் பண்ணலாம்னு சொல்லக்கூடிய விசுவாசிகள் இல்லையே, நாங்க ஆயத்தமா இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு என்ன செய்யலாம், எங்க வீட்டுல ஜெபம் பண்ணுவோம் வாங்க, எந்த வருஷத்துல ஜெபம் பண்ணுவோம். எல்லா யுத்தமும் ஆயத்தமா இருக்குது. உலக நாடுகள் முழுவதும் என்ன யுத்தத்தை நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க? மூன்றாம் உலகப் போர் வருமானு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இஸ்ரவேலுக்கும் இஸ்ரேல் தேசத்துக்கும் ஈரானுக்கும் மகாபெரிய யுத்தம் வரப்போன்னு சொல்லி உலகம் முழுவதும் நியூஸ்ல ஓடிட்டு இருக்குது. காலம் கடைசியா இருக்குது. பிசாசு இந்த உலகத்துல வர்றதுக்கான ஆயத்தத்தை பட்டு கொண்டிருக்கிறான். சபைகள் பரலோகத்துக்கு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆனா விசுவாசிகள் அதை குறித்து கவலை இல்லாமல் அவன் நிறைய மக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல எபிரேயர்ல கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட உண்மையான நீங்களும் நானும் தேவ பிள்ளையா இருந்தா அதை மறந்துடக்கூடாது. எபிரேயர் 2:4 வாசிக்கும் போது அங்க சொல்லப்படுது,
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும்
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும்
தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த
தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த
பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும்
பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும்
தேவன் தாமே சாட்சி கொடுத்துமாய்
தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற
இவ்வளவு பெரிதான
இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து
நாம் கவலை பற்றிருப்போமானால்
நாம் கவலை அற்றிருப்போமானால், கவலை அற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்?
தண்டனைக்கு எப்படி
ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரும் நரக தண்டனைக்கு போக போகிறான். நம்ம வீட்டுல நல்லா கவனிங்க, உங்க பிள்ளைகளை நினைச்சு நீங்க வேதனைப்பட்டு ஒண்ணும் நடக்க போறதில்லை. ஆனால் இன்றைக்கு நாம அழுதோம், இன்றைக்கு ஜெபத்துல, இன்றைக்கு ரட்சிப்பை குறித்து பாரத்தோடு இருப்போம்னா கர்த்தர் எங்கேயாவது அவனை தொட்டு ரட்சித்து கொண்டு வருவார். அல்லேலூயா. ஆமா, தண்டனை வருதுங்க, உலகத்துக்கு தண்டனை வருது. ரட்சிக்கப்படாத ஒவ்வொருத்தர் மேல ஒரு பயங்கரமான தீட்டப்பட்ட பயங்கர சார்பான ஒரு பட்டயம் ஆயத்தமா வந்து கொண்டிருக்குது. ஆமா, ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, அவங்க வாழ்க்கையில படுகிற வேதனைகள் ஒரு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அல்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல, நித்திய நித்தியமாய் யுகா யுகமாய் அக்னி எரிகிற கடல்ல கொண்டு போய் தள்ளப்பட போறாங்க. அந்த அக்னி கடல்ல உங்க பிள்ளைகளை நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. இன்றைக்கே கற்பனை பண்ணி பாருங்க. ஆமென். அதற்காக நீங்க என்ன செய்றீங்க? அது ஒரு சாதாரணமான ஜெபமாக அல்ல, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. இதுலையாவது தகப்பன் ஆண்டவர் இரக்கத்துல அவர்களை எப்படியாவது எங்கேயாவது தொட்டு அவங்களை விடுதலையாக்கி ரட்சித்து கொண்டு வரட்டும். என் குடும்பத்தில் உள்ள நபர்கள் ரட்சிக்கப்படட்டும். என் ஜனமானது கர்த்தரை அறியட்டும். சோத்ரம். உங்களுக்கு ஒரு தரிசனம் தாகம் இருக்கும் என்றால் நீங்க உபவாசம் பண்ணி கண்டிப்பா ஜெபம் பண்ணுவீங்க. பிசாசுடைய ஆதிக்கங்கள் மாறும், அவன் மேற்கொள்ள முடியாது. நிச்சயமாகவே ஒரு ஜெயம் உண்டாகும். தேவ கிருபை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷத்துல யார் வீட்டுலாம் ஜெபம் வச்சீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு ஆள் தான் சொல்றாங்க, ஜெபம் வச்சோமா வைக்கலன்னு தெரியல உங்களுக்கு, அதனால சொல்லிட்டாங்க. அப்போ எத்தனை மாசம் இருக்குது? எத்தனை மாசமா சங்கு ஊதுது? எத்தனை மாசமா பிரசங்கத்துல ஆவியானவர் சொல்லிட்டே இருக்கிறாரு தெரியுமா? ரட்சிப்பு இல்லாவிட்டா இவ்வளவு பிரசங்கம் பண்ணி பிரயோஜனம் இருக்காது. ஆமென். உபவாச நாளை நியமிங்கள்னு சொல்லப்படுது, ஆசரிப்பை கூறுங்கன்னு சொல்லப்படுது. யோவேல் புஸ்தகம் 1-2 அதிகாரங்களை வீட்டில் போய் படிச்சு பாருங்க. உபவாச நாளை நியமிங்க. சில பிரச்சனையை மாற்றுவதற்கு கர்த்தர் நமக்கு சில வழிகளை கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த வழிகளை நம்ம தேடுவோம். கர்த்தர் நிச்சயம் கைவிட மாட்டார். ஆமென். என்ன செய்றீங்கன்னு கேட்டா, ஏசப்பா உபவாசம் பண்ணி கூட ஜெபம் பண்ணையா. ஒருத்தன் போய் அங்க ஜெபம் பண்றான். எங்க? நரகத்துல போய் ஜெபம் பண்றான். ஏப்பா இப்ப பண்ற நேரமாப்பா ஜெபம்?
ஆண்டவர் சொல்றாரு, ஏய், நீ பண்ற ஜெபம் கேட்கப்படாது. நீ பண்ற ஜெபம் எங்க போனா கேட்கப்படாது? நரகத்துல போய் நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. செத்து போய் நரகத்துல போய் நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அக்னி ஜுவாலையில கூப்பிடுவாங்க, ஒரு தேவன் உண்டா, இந்த நரகத்துல என்னை கொண்டு வந்து போட்டீங்களா, அதுக்காக என்னை படைச்சீங்கன்னு கேட்பாங்க. ஒரு நாள் இந்த நரகத்துல கொண்டு வந்து போடவா என்னை படைத்து கடவுளை என்னை யாரு என்னை மீட்க மாட்டீரான்னு கேட்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, பூமியில் இருக்கும்போது கூவி கூவி சொன்னாங்களே, மடையர்களே, முட்டாள்களே, அறிவிலிகளே, நீங்கள் யோசிக்கலையா, கேட்கலையா, உங்களுக்கு செவி இல்லையா, இப்படி ஒரு நரக ஆக்கணை இருக்குன்னு சொல்லி சொன்னார்களே, உங்களுக்கு தெரியாதா? ஒரு பரலோகம் ஒரு நரகம் இருக்குது, மனித மனுகுலத்துக்கு மீட்பை இயேசு சிலுவையில ஆமென் கட்டளையிட்டாரு, உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டு ஸ்டாப் ஆயிடுவார். அவர் பேச மாட்டாரு. அவர் என்ன செய்ய மாட்டாரு? சொல்லுவாரு, பூமியில பிரசங்கம் பண்ற ஆள் இருக்கான், அங்க போய் கேளுங்கன்னு சொல்லுவாரு. பிரசங்கிமார எதுக்கு வச்சிருக்கிறேன், சபையில ஊழியக்காரர் எதுக்கு வச்சிருக்கிறேன்? அதை தான் அங்க சொன்னாரு. அந்த லூக்கா சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் என்ன சொன்னாரு? பூமியிலே தீர்க்கதரிசிகளும் மோசேயும் அவர்களுக்கு இந்த வழிகளை சொல்லிக் கொடுக்க இருக்கிறாங்க. நரகத்திலிருந்து லாசரு உயிரோடு அனுப்பி அவன் போனா தான் போய் சொன்னா நரகம் பாதாளம் இப்படி பரதீசம்லாம் இருக்குன்னு அவன் போய் சொன்னா தான் நம்பணும்னு ஒரு அவசியம் கிடையாது. பூமியில் இருக்கிறத சொன்னா நம்பினா நம்பட்டும். இப்படியெல்லாம் போய் ஒரு ஆளை நம்பி சொல்ல வச்சு அவனை பரலோகத்துக்கு கொண்டு வர எனக்கு அவசியம் கிடையாது. சொல்றதை கேட்டு கீழ்ப்படிந்தா வரட்டும், இல்லைன்னா போகட்டும், எனக்கு என்ன, நான் என்னுடைய கிரயத்தை செலுத்தியிருக்கிறேன். ஆமென். பாருங்க, ஆண்டுடைய அன்பை ஆண்டுடைய இரக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? சுதந்திரிக்க வேண்டும். உபவாச ஜெபம். ஆமென். இவ்விதமான பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி வேறு விதத்தில் போகாது. ஆகவே அந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்னார், நம்ம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு வல்லமை கொடுத்திருக்கிறார், நமக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். எந்த உபத்திரவத்தில் அகப்பட்டாலும் அதிலிருந்து விடுதலை கொடுக்க இயேசுவால முடியும். அந்த பிசாசு எப்படி ஆடிச்சு தெரியுமா? அவனுக்குள்ள இருந்த பிசாசு நுரை தள்ளி வாயில நாக்கெல்லாம் வெளியே தள்ளி அகோரமான சத்தம் விட்டு போச்சான். நாங்கள் அந்த மாதிரி பிசாசை துரத்தி நாங்கள் பார்த்துருக்குறோம். நாக்கை வெளியே தள்ளிட்டு ஆ ஆன்னு ஒரு சத்தம் வந்து வாயிலிருந்து நுரையா வந்து மேலெல்லாம் பட்டு அப்படியே அலக்கழிச்சு டமான்னு போய் விழுந்து அந்த பிசாசு ஒரு மனுஷனுக்குள்ள போச்சு. உங்களுக்கு முன்னாலே நான் சொல்லியிருக்கிறேன், அவன் வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, சமாதானமே கிடையாது. சம்பாத்தியம் பண்ணதெல்லாம் வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் கவனிங்க, எதுக்காக சொல்றேன்னா, இது பெருமை எடுத்துக்கொள்ளல. எந்த பிசாசுடைய கிரியைகளையும் உங்க வீட்டை விட்டு மாற்ற இயேசுவால முடியும். அதுக்குதான் நுரை தள்ளுகிற பிசாசா இருந்தாலும் சரி, அது எந்த விதமான பேயா இருந்தாலும் சரி. ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் செய்துட்டுன்னு சாதனை கிடையாது ஐயா. அது மாதிரி உங்க வீடுகள்ல உங்க பிரச்சனைகள் இருக்குன்னா மாற்ற இயேசுவால முடியும்.
அதுக்கு தான் சொல்றோம், நேரம் போக்குக்காக கிடையாது. திரும்ப அப்போஸ்தலன் பவுல் அதான் சொல்றாரு, சொன்னதே திரும்ப சொல்றோம், அது எனக்கு வருத்தம் கிடையாது, ஆனா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். சொன்னதையே திரும்ப திரும்ப நான் சொல்றது எதுக்குன்னா, ஏன் உங்களுக்கு திரும்ப சொல்றோம், ரிப்பீட் பண்றேன்னா, அப்படியாவது நீங்க ஜெபம் பண்ணி அதை பிடித்து கொள்ளுவீங்க. அதனால வந்து நேரத்தை போக்குவதற்காக சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். ஆமென். ஜெபிக்கலாம். நிச்சயமா இந்த ஏழாவது நாள் நீங்க உண்மையாகவே 7 நாளா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைக்கு நிறைய பேர் செவி சாய்த்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் மூலமாய் தேவநாமம் மகிமைப்படும். கர்த்தர் நிச்சயமாகவே விடுதலை தருவார், ஆசீர்வதிப்பார். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிடுவோமா? ஆமென். ஷகா ரமல ததர ரிபதல தரது ரம ஷகல ரிபல பர பர பரல. இவ்வகையான இந்த ஜாதி பிசாசு, இந்த வகையை சேர்ந்த சாத்தானுடைய கிரியைகள் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலுமே அன்றி போகாதுன்னு சொன்னீங்கப்பா. சில குடும்பங்களிலே போராடி கொண்டிருக்கிற அந்தகாரத்துடைய வல்லமைகள், அசுத்தாவினுடைய கிரியைகளை மேற்கொள்ளக்கூடிய வழிகள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய மகிமை விளங்கும்படியாக, உம்முடைய வல்லமை விளங்கும்படியாக சபையில கத்தாம வருகிற ஜனங்களுக்கு, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு, குடும்பங்களில் இருக்கிற போராட்டங்கள், பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ண யாரெல்லாம் குடும்பத்துல பாரமாய் என் பிள்ளைகள் பிழைக்க வேண்டும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் நினைக்கிறார்களோ அவங்க எல்லாம் உபவாசம் பண்ணி ஜெபிக்க கிருபை தாங்கப்பா. இந்த வருஷத்துல ஒரு வழியை.